அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடக்கடி நடப்பு. களை வெட்ட நெல்லறுக்க கால் கடக்கடி நடப்பு. நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்ட இல்லாம விதியேடு நீ இருந்தே. சேப்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்பே. ஊரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. அம்மா என்ன தேச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன். சாயங்காலம் வீடு வந்தா வாரி ரட்ட முடிப்பு. பெத்தவளை நான் படிக்க ஓடாடி தெரிஞ்சியம்மா. பெத்தவளை நான் படிக்க ஓடாடி தெரிஞ்சியம்மா. ஒத்த கல்லு மூக்கு தீயத்தா அடகில வச்சியம்மா. பெத்தவளை நான் படிக்க ஓடாடி தெரிஞ்சியம்மா. ஒத்த கல்லு மூக்கு தீயத்தா அடகில வச்சியம்மா. பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? தாயே யசோதையம்மா, காலத்துக்கும் வறுமையில கலங்கினி நின்னடுது. காலத்துக்கும் வறுமையில கலங்கினி நின்னடுது. கரை சேர வேணுமென்னு கடவுளை நீ தொழுது. ஆசைப்பட்ட அத்தனையோ சொல்லாம நீ மறைச்சே. அலமரமா வளர ஆடு வேறா நீ இருந்த. சுமை தாங்கி கல்லு போல என் சுமைய தாங்கிக்கிட்டே. சோதனைய வேதனைய சோகந்தீர சோகப்பட்டு அம்மா.
சுமை தாங்கி கல்லு போல என் சுமைய தாங்கிக்கிட்டு சோதனைய வேதனைய சோகத்தீர சோகப்பட்டு காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்டு, காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்டு, கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்டு, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மா, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திருமம்மா, பெத்த கடை உனக்கு நான் எப்படி தீர்ப்பேனம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா? ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மோத மோத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டி பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதானு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? சுவாமி, ஒரு நாள் தவிர. யாரது?
நான் தான் யம தர்மராஜன்.
இறைவா, இது முறையா? இது சரியா? இது நீதியா? இது நியாயமா? என் கணவர் யாருக்கு என்ன தீங்கு செய்தார்? யார் குடியை கெடுத்தார்? அநியாயமாக அவர் உயிரை பறித்து விட்டீர்களே, இது முறைதான் ஆண்டவா?
முறையா சரியா? உன் கேள்வியிலே உனக்கு தகுந்த கேள்வியிலே பதில் அடங்கியிருக்கிறது. விதி முடிந்து விட்டது, அதனால் தான் அவன் உயிரை கவர்ந்து விட்டேன்.
என்ன, என் கணவருடைய விதி முடிந்து விட்டது, ஆகையால் உயிரை கவர்ந்து விட்டாயா?
ஆமா,
சுவாமி, என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள் சுவாமி, மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள்.
உயிரை வென்றால் கொடுக்க முடியாது, உனக்கு மாங்கல்ய மிச்சம் தர முடியாது.
இறைவா, என் கணவருக்கும் உயிரை கொடுக்க முடியாது, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தையும் கொடுக்க முடியாதா? அப்படி என்றால் தொட்டு தாலி கட்டிய கணவரை மாண்ட பிறகு நான் மட்டும் எதற்காக வாழ வேண்டும்? ஏன் வாழ வேண்டும்? யாருக்காக வாழ வேண்டும்? என் உயிர் எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி, எடுத்துக் கொள்ளுங்கள்.
மகளே கற்பகவல்லி,
இறைவா,
விதி முடியாத முன்பு உயிரை எடுக்கவோ எனக்கு அதிகாரம் கிடையாது. உன்னுடைய கணவன் விதி முடிந்து விட்டது, அவன் உயிரை கவர்ந்து விட்டேன். ஆனால் உன்னை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது. உன்னுடைய கண்ணீரை கண்டு என்னுடைய மனம் கலங்குகிறது. ஆகிய நாளை உன்னுடைய கணவன் உயிரை தவிர நீ எதை கேட்டாலும் கொடுக்க நான் சித்தமாக காத்திருக்கிறேன்.
இறைவா, என் கணவருடைய உயிரை தவிர நான் வேறு ஏது வேண்டுமானாலும் கேட்டால் எனக்கு அதை நீங்கள் கொடுப்பீர்களா?
ஆமாம், கண்டிப்பாக தருவேன்.
நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக.
நிச்சயமாக, உண்மையாக, சத்தியமாக.
இறைவா, என் கணவரோ மாண்டு கிடக்கிறார். நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறேன்? இரு விழிகளும் இல்லாமல் தனிமரமாக தவித்துக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது என் கணவர் என் பக்கத்தில் இருப்பது போலவே, என் கணவர் எனக்கு துணையாக இருப்பது போலவே, சுவாமி எனக்கு மயில செல்வ வரத்தை கொடுங்கள். சுவாமி, மயில செல்வ வரத்தை கொடுங்கள்.
நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே கொடுத்தேன், கொடுத்தேன், கொடுத்தேன். வருகிறேன்.
நில்லுங்கள்.
ஏன், எதற்காக?
எங்கு போகிறாய்? ஏன் போகிறாய்? எதற்காக போகிறாய்?
வந்த வேலை முடிந்து விட்டது. வயசுதா பட்டணம் காத்து கொண்டிருக்கிறது, அதனால் புறப்படுகிறேன்.
அப்படியே நில்லுங்கள் சுவாமி. சுவாமி, நான் உங்களிடத்தில் என்ன வேண்டும் என்று வரம் கேட்டேன்.
<laughs> கேட்ட வரத்தையே மறந்துவிட்டு மீண்டும் என்னை கேள்வி கேட்கிறாயா? மகளே கற்பகவள்ளி, என்னுடைய கணவர் என் அருகாமல் இருப்பதை போன்று கண் தெரியாத நான் இந்த கானகத்தில் அலைவதை விட எனக்கு ஒரு மயிலச் செல்வம் வேண்டும் என்று கேட்டாய், அதன்படி நானும் கொடுத்தேன்.
சுவாமி. சுவாமி, மயிலை செல்வ வரத்தை கொடுத்து விட்டீர்கள். ஆனால் இப்போது என்னுடைய கணவர் எந்த நிலையில் இருக்கிறார்?
<laughs> உன்னுடைய கணவன் மாண்டு கிடக்கிறார், மாண்டு செத்த பிணமாக இருக்கிறார்.
சுவாமி, என் கணவரோ மாண்டு விட்டார். என் கணவர் மாண்ட பிறகு எனக்கு பிள்ளை எப்படி பிறக்கும் சுவாமி? எப்படி பிறக்கும்?
மகாதேவா, மகாதேவா, சம்போ மகாதேவா, மகாதேவா,
எப்படி பிறக்கும் சுவாமி?
யமதர்மா,
வணங்குகிறேன் ஐயனே, வணங்குகிறேன்.
வாழ்க வாழ்க. எதற்காக அழைத்தாய்?
எனக்கு ஆபத்து வந்துவிட்டது ஆண்டவா, ஆபத்து வந்துவிட்டது.
ஆபத்தா?
ஆமா,
யாரால் ஆபத்து? என்ன ஆபத்து?
உன்னால்தான் எனக்கு ஆபத்து தீர வேண்டும்.
நான் என்ன செய்தேன்?
ஒரு பெண்ணானவள் அவனுடைய கணவன் விதி முடிந்து விட்டது, அவன் உயிரை கவர்ந்து விட்டேன். என்னிடத்திலே வாழ்வார்த்தை ஆடி சுவாமி, என்னுடைய கணவரும் ஆண்டு விட்டார், நான் கண் இருவிழிகள் தெரியாமல் இருக்கிறேன், ஆகினால் எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று கேட்டார்.
சரி,
அதன்படியே தன்னுடைய கணவன் அறியாமல் இருப்பதை போன்று எனக்கு ஒரு மயிலை செல்வம் வேண்டும் என்று கேட்டார். ஒரு பெண்ணானவள் என்னை ஒரு மனிதனாக மதித்து வரத்தை கேட்கிறாளே என்று அவள் கேட்ட வரத்தை கொடுத்து விட்டேன்.
வரத்தை கொடுத்து விட்டாய்.
அதன் பிறகுதான் தெரிகிறது நான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்று.
யமதர்மா, உன் பேர் தான் யமன் என்றால் நீ ஏறும் வாகனம் எருமை. அதுக்கிற அறிவு கூட உனக்கு இல்லை பத்தியா?
என்ன பண்றது சாமி, என்ன பண்றது?
ஐந்தறிவு படைத்த எருமைக்கு இருக்கிற அறிவு உனக்கு கிடையாது.
சவுத்தா போடு வாத்தாலு.
உண்மைதான் சாமி. ஆண்டவா, என்னுடைய கணவன் தான் மாண்டு விட்டாரே, எனக்கு மயன செல்வம் எப்படி கிடைக்கும் என்று கேட்டு விட்டார் சாமி, கேட்டு விட்டார்.
கணவனை இறந்தவருக்கு எப்படி மழை செலவு ஏற்படும் உனக்கு தெரியாதா?
அதற்காக தான் சாமி உங்கள் இருவரையும் அழைத்திருக்கிறேன்.
சக்தி முயலே
ஆண்டவா, இனி அந்த பெண் உண்டு, நீங்கள் இருவர் உண்டு. நான் சென்று வருகிறேன் வைசதா பட்டணம்.
சென்று வா.
மகளே கற்பகவல்லி, நான் போவதற்கு முன்னால் சாமர்த்தியமாக உன்னுடைய வாழ்வார்த்தையால் என்னை மறைக்க விட்டாய்.
சுவாமி
ஆகினால் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும், தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும்.
இறைவா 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 இறைவா.
ஆண்டவா, உங்கள் இருவரை நம்பிதான் அந்த பெண்ணுக்கு தீர்க்க சுமங்கலி என்று மாட்டிவிட்டு போகிறேன்.